அனைவருக்கும் வணக்கம். dhaadi_dudes பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் வந்து தொடர்ந்து வந்து நிறைய தகவல்களை வந்து பகிர்ந்து கொண்டுட்டு இருக்கோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தகவல்களை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வந்து இந்த தகவலெல்லாம் நீங்கள் இப்போ பரிந்துரை செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பதிவை நான் வந்து ஆரம்பிக்கிறேன். இந்த ஒரு பதிவில் வந்து நான் பேசுகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பணத்தின் 8 ரகசியங்களை பற்றி பேசுகிறேன். இந்த 8 தத்துவங்கள், பணத்தோடைய 8 தத்துவங்கள்னு வச்சுக்கலாமே. 8 தத்துவங்கள் என்ன பணத்துக்குன்றது வந்து நான் எப்படி இதை பார்த்தேன் அப்படின்னா, இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் நிறைய விஷயங்கள் பணத்தை பற்றி தேடிட்டே இருக்கும்போது இந்த ஒரு 8 விஷயம் வந்து எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக தோணுச்சு. ஏன் இதை பற்றி நம்ம பேசக்கூடாது நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பதிவு பண்ணிட்டு இருக்கேன். 8 தத்துவங்கள் என்ன, தத்துவங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்க்குறப்போ மொதல் தத்துவத்தை நம்ம ஆரம்பிச்சிடலாம். முதல் தத்துவம் என்னன்னா பணம் வந்து ஒரு சக்தி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மணி is எனர்ஜின்றாங்க. ஏன் அது மணி is எனர்ஜினா, நீங்கள் பணத்தை வந்து ஒரே இடத்துல நீங்கள் வச்சீங்கன்னா பணம் எந்த விதமான ஒரு ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு கொடுக்காது. அதனால பணத்தை வந்து நீங்கள் வேலை செய்ய விடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே போல பணம் வந்து எப்பவுமே ஒரு மூவிங் அசெட்டாகவே இருக்கணும், அது வந்து சர்க்குலேட்டிங் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்ற விஷயம். அதே போலவே உங்களுக்கு வந்து என்னன்னா எப்பவுமே வந்து பணத்தை பற்றி ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை வந்து நீங்கள் வந்து உருவாக்கிக்கணும் அப்படின்ற விஷயம் கூட இந்த முதல் தத்துவம் சொல்லுது. அதே போலவே வந்து இந்த ஒரு பணத்தை வந்து என்னன்னா ஒரு டூலாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த டூல் மூலமாக என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு பல்விதமான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த வாய்ப்புகள் வழியாக உங்களுக்கு சந்தோஷமும் வந்து கிடைக்கும் அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. அதே போலவே உங்களுடைய தொழிலில் நீங்கள் அந்த தொழிலில் வந்து ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்றாங்க. அப்புறம் என்கேஜிங்காக இருக்கணும் அப்படின்ற விஷயத்த உங்களுடைய தொழிலில் வந்து நீங்கள் வந்து உள்வாங்கிக்கோங்க, நிறைய விஷயங்களை கற்றுக்கோங்க, நிறைய ஸ்கில்ஸை கற்றுக்கோங்க. அதன் மூலமாக என்ன ஆகும்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளின் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணமும் நிறைய கிடைக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அதனால பணத்தை வந்து ஒரு எனர்ஜியாக நீங்கள் மதிங்க. அதே போல் அதை பணத்தை வந்து மதிச்சுக்கிறது எப்படி மதிக்கணும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜின்ற மாதிரி நீங்கள் அதை ஃபீல் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா money loves working and moving அப்படின்றாங்க. அதாவது பணம் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு ஆசைப்படுது. அதே போல ஒரு பணம் வந்து பார்த்தீங்கன்னா எந்நேரமும் ஒரே இடத்துல இருக்கணும்னு விரும்பாது. அது வந்து கைமாறணும். கைமாறு பண்ணாதான் வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து கைமாற்றம் ஆனாதான் மட்டும் அந்த பணம் வந்து பெருகுன்ற ஒரு விஷயம். தொழிலே ஆகட்டும் எதுலேயே ஆகட்டும், நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னா கூட நீங்கள் பணத்தை வந்து செலவழிக்கணும். நீங்கள் செலவு பண்ணுற பணம் வந்து அவங்களுக்கு வந்து அது ஆதாயமாக மாறுது. அதனால பணம் வந்து பரிவர்த்தனை ஆகிட்டே இருக்கணும் சமூகத்தில் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரே இடத்துல வந்து பணத்தை தேங்கி வச்சிங்கன்னா எப்படி வந்து இதுக்கு ஒரு உதாரணம் தண்ணியை வந்து ஒரு உதாரணமாக சொல்றாங்க. தண்ணியை நீங்கள் ஒரே இடத்துல ரொம்ப நாளாக நீங்கள் தேங்கி வச்சீங்கன்னா எப்படி வந்து அதை மாசுபடுத்துமோ மாசுபடும். அதே போல வந்து வியாதிகள் உருவாக்கும். இதன் வழியாக என்ன ஆகும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு வந்து அந்த பியூரிட்டி, அதாவது குவாலிட்டின்றதுக்கு இழந்துரும் தண்ணி. அதே போல பணமும் தான். பணம் வீக்கத்துக்கு தாக்கத்தினால என்ன ஆகுதுன்னா பணத்தோடைய மதிப்பு வந்து இழந்துக்கிட்டே போகுன்ற விஷயத்தை தான் இதில் அவங்க சொல்கிறாங்கன்ற விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிங்கிறது பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ற விஷயமும் இந்த ரெண்டாவது தத்துவம் சொல்லுது. அதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா நீங்கள் முதலீடு பண்ண பணம் வந்து திருப்பி பணத்தை தான் அதை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்ற விஷயம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்கள் வந்து ஒரு எஃப்டியிலே காசு போட்டிங்கன்னா வட்டி வந்து பார்த்தீங்கன்னா பணத்தின் ரூபமாக தான் உங்களுக்கு திருப்பி கிடைக்க போகுது. அதே போல் ஒரு ஆர்டி பண்ணிங்கனாலும் பணத்தின் மூலமாக அந்த வட்டி திருப்பி கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேரை கூட நீங்கள் வாங்குறீங்க கம்பெனியில் அப்படின்னா அதில் வரக்கூடிய டிவிடெண்ட் மூலமாகவோ அல்லது அந்த ஷேரை விற்றுனீங்கன்னா வந்த லாபம் என்ன இருக்கோ அது பணத்தின் வழியாக தான் உங்களுக்கு திருப்பி கொண்டு வர வந்து உங்களுக்கு சேர்க்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால பணத்துக்கு வந்து அப்படியே வந்து பேங்க்ல வைக்கிறதுக்கு பதிலாக பணத்தை வந்து வேலை செய்ய விடுங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த ரெண்டாவது தத்துவம். மூணாவது ஒரு தத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா money is a life long game அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை வந்து ஒரு விளையாட்டை நீங்கள் நினைச்சு பாருங்க. அந்த விளையாட்டை வந்து நீங்கள் உங்கள் ஆயுள் முழுவதும் அந்த விளையாட்டை விளையாண்டுட்டே இருங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த மூணாவது ஒரு தத்துவம் சொல்லுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து பணத்தை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதே போலவே நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு பணம், அதாவது ஒரு மாசத்துக்கு எவ்வளோ செலவாகுது, வரவு எவ்வளோ அப்படின்றத ஒரு கணக்கை போடுறதுக்குன்னு ஒரு கணக்கு புத்தகத்தை வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டிங் பண்ணுங்கன்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. இதன் வழியாக என்ன லாபம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் உங்ககிட்ட இருக்கு, எவ்வளோ பணம் உங்ககிட்ட மாசம் செலவாகுது, வீண் செலவுகள் என்னென்ன வருது அப்படின்றது எல்லாமே வந்து நீங்கள் கணக்கு வந்து போட முடியும் அப்படின்ற ஒரு விஷயம். நான் கூட இந்த வருஷத்துல இருந்து நான் பட்ஜெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். இதன் மூலமாக என்ன எது எனக்கு அவசியமா தேவைப்படுது, எது தேவைப்படாது, எங்க வந்து நான் அனாவசியமா செலவு பண்றேன், என்னுடைய வரவு எங்க இருந்து வருதுன்றது எல்லா தகவலும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அது கிடைக்குது பட்ஜெட்டிங் பண்றதுனால. அதனால பட்ஜெட்டிங் வந்து மிக மிக அவசியம்ன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா சேவிங்ஸ், நீங்க எவ்வளவு வந்து பணத்தை நீங்க மிச்சப்படுத்துறீங்களோ ஒரு மாசத்துல வரக்கூடிய வருமானத்துல இருந்து அந்த மிச்சம் பண்ண பணத்தை வந்து அப்படியே ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல வைக்கிறதுக்கு பதிலாக அதை நீங்க முதலீடு பண்ண முயருங்க, முன்னிலையில படுத்துங்க, முதலீடு பண்றதுக்கு முன்னுதாரணமா நீங்க வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏன்னா முதலீடு நீங்க பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா அந்த பணம் வந்து தன்னுடைய அதோடைய வேல்யூ வந்து பெருகிட்டே போகுன்ற ஒரு விஷயம். எது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமோ அதை பத்தின ஒரு தகவல்கள், அதை பத்தின ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு வந்து எப்பவுமே கற்றுக்கொண்டே இருங்க, கற்றுக்கிட்டுறதுக்கு முயற்சி செய்யுங்க, கற்றுக்கிறதுக்குன்ற விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு உதாரணமாக என்ன சொல்றாங்கன்னா இந்த ஃபைனான்சியல் புக்ஸ், பணத்தை சார்ந்த ஃபைனான்சியல் புக்ஸ் நிறைய இருக்கு. அப்புறம் யூடியூப்ல நிறைய பணத்தை சார்ந்த சேனல்ஸ்கள் எல்லாம் இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவெல்லாம் நீங்கள் பாட்காஸ்ட்லாம் கிடைக்குது. அந்த பாட்காஸ்ட் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணத்தை சார்ந்த சிந்தனைகளை பற்றி எல்லாம் நீங்கள் கேட்டுக்கலாம், தெரிஞ்சுக்கலான்ற விஷயத்த. அதனால அதை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பணத்தை வந்து எப்படி வேலை செய்ய விடுறதுன்றது ஒரு புரிதல் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்ற விஷயம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ உங்கள் டைம் அண்ட் எனர்ஜி வந்து பணத்தை ஒரு கேமாக நீங்கள் ட்ரீட் பண்ணி அதை பற்றிய ஒரு தகவலை வந்து நீங்கள் வேற வேற மீடியா சோர்ஸ்ல இருந்து நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வெல்த்தி இண்டிவிஜுவலாக மாறதுக்கான சாத்தியங்கள் இருக்குன்ற ஒரு விஷயம். நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, money is a double game அப்படின்றாங்க. Money is a double game அப்படின்னு என்னன்னா, பவர் ஆஃப் காம்பவுண்டிங் பற்றி இங்கே பேசப்படுது. அதாவது பணத்தை வந்து ரொம்ப நாட்கள் வரைக்கும் நீங்கள் பணத்தை வந்து ஒரு இன்வெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இல்லை ஃபைனான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல போட்டிங்கன்னா அதில் வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் என்ன இருக்கோ அது வந்து வட்டிக்கு திருப்பி இன்னொரு வட்டி குட்டி போட்டுகிட்டே இருக்கும் அந்த வட்டின்றவாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா காம்பவுண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த வட்டியை குட்டி போடுறதுக்கு எப்படி காம்பவுண்டிங்னு சொல்கிறோமோ, இந்த வெறும் பேங்க்ல வச்சிருக்கக்கூடிய எஃப்டியில் மட்டும் அந்த வட்டி குட்டி போடாது, பலவித இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் கூட வட்டி குட்டி போடும். உதாரணத்துக்கு ஸ்டாக்ஸில் இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் ஆகலாம், தங்கத்தில் ஆகலாம், எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்பவுண்டிங்கோட எஃபெக்ட் வந்து உங்களால் பார்க்க முடியும். காரணம் என்னென்னா விலைவாசி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பணத்தோடைய விலைவாசி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பொருட்களுடைய விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கும். இதுக்கு முக்கியமான காரணம் பணவீக்கம்னு சொல்லப்படுகிறது. பண வீக்கத்திலிருந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கடைப்பிடிங்க அப்படின்றத சொல்கிறாங்க. ஆறாவது ஒரு தத்துவத்துக்கு முன்னாடி வந்து அஞ்சாவது தத்துவம் இருக்குது. ஆறாவது தத்துவம் ரொம்ப சுவாரஸ்யமானது இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன். அஞ்சாவது தத்துவத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா money is emotionless அப்படின்றாங்க. பணத்துக்கு வந்து எந்த விதமான எமோஷன்ஸ் கிடையாது. அதனால நீங்கள் வந்து பணத்தை வந்து ஒரு எமோஷனல் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக நீங்கள் ட்ரீட் பண்ணாதீங்க. நீங்கள் ரொம்ப எமோஷனலி வீக்காக இருக்கீங்கன்னா அது வந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களுக்கு விளையாட்டை காட்டும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதனால ரொம்ப எமோஷனலாக வீக்காக இருக்கீங்கன்னா முதல் உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கோங்க, நீங்கள் எமோஷனலி ஸ்ட்ராங் ஆகுங்க. ஒரு மாதிரி நீங்கள் வந்து ஒரு மோட்டிவேஷன், செல்ஃப் மோட்டிவேஷனுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது, என்னென்ன மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கலாமோ அதை வந்து கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதே போல் உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை வந்து ஒரு ரேஷனல் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் நீங்கள் அதை பார்க்கணும். அதை வந்து நீங்கள் ஒரு இமோஷனல் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஏன்னா சில நேரங்களில் பணத்தினால நிறைய பிரச்சனைகளும் உண்டாகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்குது. அதனால பணத்தை வந்து எப்பவுமே ரேஷனலாக ட்ரீட் பண்ணுங்கன்ற விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஒரு தத்துவம். அதே போலவே நீங்கள் மற்றவங்களுடைய நெட்வொர்த்தை பார்த்துட்டு நீங்கள் பொறாமப்பட்டுட்டே உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது. அதனால தான் எமோஷ்னலி நீங்கள் அதை வந்து அட்டாச் ஆகாதீங்க பணத்துக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த தான் இங்கே சொல்கிறாங்க. ஆறாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the best way to create wealth is during the crisis. இதுதான் நான் சொன்ன ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் அப்படின்னு. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் நடக்கக்கூடிய நிலவரம் ரொம்ப பிரச்சனை உள்ளதாக இருக்குது, அதே மாதிரி பொருளாதாரம் ரொம்ப வீக்காக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி நேரங்களில் தான் நிறைய வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை வந்து சரியான நேரத்தில் சரியாக வந்து அந்த வாய்ப்பை கையாண்டு பார்க்கணும் அப்படின்ற விஷயம். ஆனால் அதே போலவே வந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது முதலீடு பண்ணக்கூடிய ஒரு டைம் என்ன இருக்குது, அது கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரும் லாபம் கிடைக்கும் அப்படின்றாங்க. சமீபமாக பார்த்துருப்போம் நம்ம கொரோனா காலகட்டத்தில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்கனாமி ரொம்ப வீக்காக போச்சுன்ற ஒரு விஷயம். அதே போலவே நிறைய கம்பெனியோடைய ஸ்டாக்ஸ் எல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைச்சிச்சு. அந்த காலகட்டத்தில் யார் வந்து முதலீடு செஞ்சாங்களோ இந்த கம்பெனி ஸ்டாக்ஸில் அவங்க எல்லாம் இப்போ நல்ல லாபத்தை பார்த்துட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயம். அதனால எப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உலகம் முழுவதும் வருமோ அல்லது ஒரு நாட்டிலேயோ அல்லது ஒரு தேசத்துலையோ உருவாகுதோ அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து நீங்கள் வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய வெல்த்தை இன்னும் வந்து பெருகிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அதை ஒரு அவகாசமாக நீங்கள் அதை பாருங்க அப்படின்ற விஷயம் தான் இந்த ஆறாவது ஒரு தத்துவத்தோடைய சாரம். ஏழாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, wealth அக்யூமுலேஷன் ஓவர் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. It's not about working harder but it's about working smarter அப்படின்றாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து பெருகி பெருகி உங்களுக்கு வந்து ஒரு சொத்தை வந்து பெருக வச்சிடும். அதாவது நீங்கள் ஒரு பணத்தை வந்து செலவு பண்ணி ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா அந்த சொத்து வந்து உங்களுக்கு திருப்பி அந்த சொத்தோடைய மதிப்பு வந்து ஏறிட்டே இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு முதலீடாக இருக்குன்ற ஒரு விஷயம். அதனால ரொம்ப ஸ்மார்ட்டாக வந்து நீங்கள் ஆக்ட் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னா வாய்ப்புகளை வந்து நீங்கள் அவகாசத்தை வந்து எப்பவுமே தவிர்க்கிறத அவாய்ட் பண்ணதை பார்க்காதீங்க. வாய்ப்புகள் கிடைச்சிருச்சுன்னா உடனே அதை பயன்படுத்திக்கோங்கன்ற விஷயம் தான் இதில் சொல்லப்படுது. அதே போலவே டைமு கொடுங்க. எப்பவுமே ஒரு பொருளை நீங்கள் வாங்குறீங்க, அந்த பொருளை வந்து மதிப்பு வந்து அதோட பொருளோட மதிப்பு மேலே போகுது அப்படின்றது எதன் அடிப்படையில் இருக்குன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை மூலமாக தான் அது இருக்கும். அந்த மாதிரியான பொருட்கள், அதாவது உங்களுக்கு டிமாண்ட் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பொருட்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் ஆகட்டும், லேண்ட் ஆகட்டும், வீடு ஆகட்டும், கோல்டு ஆகட்டும், இதற்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்ட்ன்றது அன்றாட எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து இது ஒரு டிமாண்ட் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு அசெட்டாக இருக்குது. அதே போல் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னு கருதப்படும் ஸ்டாக்ஸ், ரியல் எஸ்டேட், ட்ரஸ்ட் ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸ் ஆகட்டும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே அதே போலவே டிமாண்ட் வந்து கிரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். அந்த டிமாண்ட் கிரியேட் ஆக ஆக அதோடைய வேல்யூஸ் வந்து அதிகமாகிட்டே போகுன்ற ஒரு விஷயம். அதனால் wealth அக்யூமுலேட் ஆகுறதுக்கு டைம் ஆகும். இந்த டைமுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உடனுக்குடனே நீங்கள் வந்து பணக்காரன் ஆக முடியாது, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் அப்படின்ற விஷயம் தான் இதில் சொல்லப்படுது. எட்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ட்ஸ் மணி அப்படின்வாங்க. இது வந்து நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்த்துருப்போம். நிறைய சினிமாக்கள்லையும் இதெல்லாம் நாங்கள் பெரிய ஒரு டைலாக்ஸ் மாதிரி நம்ம கேட்டிருப்போம். பணக்காரன் எப்பவுமே பணக்காரன் ஆகிறான், ஏழை எப்பவுமே ஏழை ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி பிரபலமான நடிகர்கள் நடித்த படங்கள்லையும் கூட இது நம்ம இந்த வசனங்களெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது உண்மையான ஒரு விஷயம்தான். ஏன் அப்படின்னா எந்த மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து நீங்கள் பணத்தை செலுத்துறீங்க, அதாவது போடுறீங்களோ அது வந்து பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா மட்டும்தான் பணம் மறுபடியும் பணத்தை வந்து குட்டி போடும் அப்படின்ற ஒரு விஷயம். So money always attracts money அப்படின்னா பணக்கார எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரங்களுடைய சகவாசம் தான் வச்சுக்குவாங்க. நெட்வொர்க்கிங் அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அசெட்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், போர்ட்ஃபோலியோ எப்படி வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவல்கள், பிஸ்னஸ் எப்படி வந்து விரிவாக்கம் செய்யலாம், அதன் மூலமாக எப்படி லாபத்தை ஈட்டலாம், ப்ரொடக்டிவிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், தன்னுடைய செல்ஃப் ஒரு இமேஜ் என்ன இருக்குது அதை எப்படி பூஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான சிந்தனைகளில் தான் வந்து பணக்காரங்க அதிகமாக இருப்பாங்களே ஒழிய அனாவசியமான விஷயங்கள்ல வந்து அவங்க தலையை வந்து கொடுக்க மாட்டாங்கன்ற ஒரு விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வந்து ஃபீட்பேக் லூப்பாக வந்து அவங்க கருதப்படுறாங்க ரிச்சாக இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா. அதே போலவே லெவரேஜை வந்து அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க. அவகாசம் கிடைச்சிருச்சு அப்படின்னா கடன் வாங்கி கூட அந்த அவகாசத்தை வந்து வாங்கிடுவாங்க. ஏன்னா அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசெட், ஃபைனான்சியல் அசெட் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னா கடத்தின் வழியாக, கடன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசெட்ஸை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போலவே வெவ்வேறு விதமான ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் வந்து அவங்க முதலீடு செஞ்சுருப்பாங்க. ஒரு எஃப்டியில் அக்கௌண்ட் ஓப்பன், எஃப்டி அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, இன்சூரன்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க, கோல்டு வாங்கி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் லேண்ட் ஆகட்டும், வீடு ஆகட்டும், இந்த மாதிரி மல்டிபிள் அசெட்ஸ் அவங்க வச்சிருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா அந்த லிவரேஜ் கிடைக்குது. இந்த லிவரேஜ் அப்படின்னா என்னன்னா கடன் வாங்கும் திறன். அவங்க எஃப்டியில் வந்து கடன் வந்து பெறலாம். அதே போல் இன்சூரன்ஸ் வந்து லைஃப் இன்சூரன்ஸை வச்சு கடன் பெறலாம். கோல்டை வந்து வச்சுட்டு பிளட்ஜ் பண்ணி கடனை பெறலாம். ப்ராப்பர்ட்டியை வச்சு கடனை பெறலாம். லேண்டை வந்து வச்சுட்டு கடனை பெறலாம். இந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு பிஸ்னஸில் வந்து அவுட் சைட் பண்ணலாம், வாய்ப்புகள் இருக்குது, அந்த மார்க்கெட்டில் நல்ல டிமாண்ட் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு கால்குலேட்டிவாக பிளான் பண்ணி அதை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா வெளியில இருந்து அவங்களுக்கு வந்து எந்த விதமான பணத்தை வந்து திரட்டணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க கிட்ட ஃபினான்ஷியல் அசெட்ஸ் இருக்கிறதுனால அந்த அசெட்ஸின் வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பிளட்ஜ் பண்ணி அதுக்கு தேவையான கேபிட்டலை வந்து பேங்க் வழியாக, வங்கிகள் வழியாக கடனாக வாங்கி அந்த ஒரு நிறுவனத்தை உருவாக்குறதுக்கோ அல்லது அந்த தொழிலை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 8 laws of money சம்மந்தப்பட்ட விஷயம். நான் நிறைய வந்து ரொம்ப ஸ்பீடாக பேசிகிட்டே போயிருப்பேன். அங்கங்கே தமிழில் ஏதாவது பிழைகள் இருந்தால் அதை தயவு செஞ்சு மன்னிக்கவும். இதே போலவே இன்னும் சுவாரஸ்யகரமான தகவல்கள் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது கமெண்ட்ல வந்து தெரிவிச்சுக்கோங்க. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உறவினர்களுக்கெல்லாம் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான பதிவுகளை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sandesh. நன்றி, வணக்கம்.